நான் தான் Saudi Murugan. இப்போ எங்கள் ஓனர் அம்மா என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா, குப்பூசுன்னு சொல்லுவாங்க, குப்பூசு சம்மோலி பண்ணும்பாங்க. அது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆகுது இருக்கு. அது சாப்பிட்ட மீதியை பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்டுக்கு தான் போட சொல்லுவாங்க. இப்போ எனக்கு அந்த ஆட்டுக்கு போடுறத கொடுத்து உடைக்க சொல்லியிருக்கிறாங்க. உடச்சி அது ஏன்னா ஆடு கடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு அதை உடச்சி தூள் தூளாக்கி கொண்டு போய் ஆட்டுக்கு போட சொல்லியிருக்காங்க. பாருங்கள், காமிக்கிறேன். இதுதான் அந்த பன்னு. இது ரொம்ப நாள் ஆகிடுச்சி, வீணாக போயிடுச்சு. அதனால் இது ஆட்டுக்கு இது கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பண்ணுலாம் உடச்சி போட்டோம்னா அந்த ஆடு திங்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். பெருசாக இருக்குன்னா திங்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள், பேரிச்சம்பழம்லாம். ஓகேவா? இந்த ஆட்டுக்கு பேரிச்சம்பழம்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சி. ஏன்னா இங்கே எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் எந்த பொருளும் சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் எக்ஸ்பைரி ஆனது. பாருங்கள், இதை கட்டுறேன். இந்த குப்பூசு இதெல்லாம் நொறுக்கி போட்டோம்னா, ஏன்னா அது சாப்பிடும் போது பிரச்சனை இல்லாமல் சாப்பிடும். அப்படி இல்லைன்னா அது வாயிலெல்லாம் குத்தும். இது அதான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நொறுக்கி நான் மதியானம் ஆட்டு பண்ணைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், காமிக்கிறேன். இதெல்லாம் ஆட்டுக்கு தான். ஓகேவா? இங்கே எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா எந்த பொருளும் சாப்பிட மாட்டாங்க சவுதியில். பாருங்கள், குப்பூசு இதெல்லாம் நொறுக்கி மதியானம் இந்த ட்ரேயில் வச்சு ஆட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? பாருங்கள், காமிக்கிறேன். ஏன்னா அது நொறுக்குனா தான் அந்த ஆடு சாப்பிடும், இல்லைன்னா சாப்பிட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது இன்னும் கேக்கு என்னென்ன ஐட்டம், ஓகேவா, பேக்கரி ஐட்டம் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் வரும். பாருங்க, இதில் இருக்குது இன்னும் கொஞ்சம். இதெல்லாம் உடைக்கணும். பாருங்க, உடச்சி இது எல்லாமே கொண்டு போய் ஆட்டுக்கு போடணும். பாருங்க, காமிக்கிறேன். சரிங்களா? எல்லாமே ஆட்டுக்கு தான். இந்த குப்பூஸ்லாம் உடஞ்சி போன குப்பூஸ் எல்லாமே. ஓகே, பாருங்க, எல்லாமே காட்டுறோம். இதெல்லாம் ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போயிடுச்சுன்னா ரொம்ப உடைக்க முடியாது. கொஞ்சம் ஈரம் நசுப்போட இருந்ததுன்னா அது உடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, நல்லா காஞ்சி போயிடுச்சு. பாருங்க, எல்லாமே ஆட்டுக்கு தான். இந்த கேக்கு எது இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஆடு சாப்பிடும். அதுக்கு கோதுமை, அதுக்கு என்னென்ன ஆட்டுக்கு கோதுமைலாம் அங்கே வைக்கிறாங்க. ஆனால் கோதுமை உடச்சி இல்லை, முழுசாக சாப்பிடுது. சரிங்களா? இது எல்லாத்தையும் உடைச்சாச்சு. ஓகேவா? இது அப்படியே எல்லாத்தையும் இதில் அள்ளி போடணும். மத்தியானம் ஆட்டு பண்ணைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் போடணும். ஓகேவா?
எங்கள் ஓனர்கிட்ட கூட ஒரு 300 ஆடு இருக்குது, கிட்டத்தட்ட 300 ஆடு இருக்குது. நிறையா அவங்க சொந்தக்காரங்க வீட்டிலலாம் கொடுப்பாங்க. என்னை போய் தான் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. நான் போவேன், அங்கே வண்டியில் போய் வாங்கிட்டு வருவோம். அவங்க வீட்டில் இருக்கும் எல்லாம். எந்த வீட்டில் பார்த்தாலும் அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் எல்லா வீட்லேயும் ஒரு பாக்ஸில் வச்சுருந்து கொடுப்பாங்க. நேற்று ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போனேன். அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் இருந்தால் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? பாருங்கள், எல்லா குப்பூசும் ஆட்டுக்கு தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.